தயவு செய்து சொல்றேன், உன் இச்சையின்படி நீ வாழாத. உன் இச்சையை நீ சர்வ சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருப்ப, ஆனா அந்த இச்சை அது பொல்லாதது. ஏன்னா யாக்கோபுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, அவனவன்
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
ஆமென். ஆ பாத்தீங்களா சோதனை எப்படி வருதுன்னு தெரியுதா? மோன சோதனை வர்றதுக்கு காரணமே உன்னுடைய பாவம் ஆகிய இச்சை. இதை நீங்க சரியா புரியணும். இச்சை இல்லை அப்படின்னா சோதனை வராது, பிரச்சனை வராது. இச்சையினால தான் சோதனை வருது. அல்லேலூயா. இப்ப இந்த இச்சையிலிருந்து நீங்க வெளியில வந்தாதான் யோசுவாவுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தின்படி
அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவித்தார்கள்.
ஆ ஆ
இப்படியே YAH தமது கோபத்தின் உக்கிரகத்தை விட்டு மாறினார்.
பாத்தீங்களா, ஒரு கோபம் தணியணும்னா உனக்கு தண்டனை தந்தே ஆகணும். இங்கதான் சிக்கல். நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை தராம அவருடைய கோபம் தணியாது. இப்ப எட்டாவது அதிகாரத்துக்கு உள்ள போனீங்கன்னா தான் தண்டனை கொடுத்த பிறகுதான் ஆயி பட்டணத்தை பிடிக்கிறதுக்கு வழிவகுக்கிறார். போ, ஆயி பட்டணத்தை பிடி, நான் இருக்கிறேன், நீ என்னென்ன செய்யணும்னு நான் சொல்லித்தரேன். அங்க போய் என்ன என்ன ஆச்சு அப்படின்னா, ஆயி பட்டணத்தினுடைய ராஜாவையும் ஆயி பட்டணத்து குடிகளையும் கொன்று குவித்தார்கள். அத்தனை பேரையும் தீக்கிரையாக்கினார்கள். புரியுதா? இப்ப வழிவாசல் திறந்துச்சு, சத்ரு இல்லாமற் போகிறான். ஆம் பிரியமான யாவுடைய ஜனமே, வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்வியா, வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனையா, நினைக்கிறது நடக்கலையா, ரகசியமா எங்கேயோ உன்னிட்ட ஒரு சின்ன பாவம் இருக்கு. சின்ன பாவம்னு நீ நினைக்கிற பாத்தியா, அந்த பாவம் தான் யாவுடைய சமூகத்தில் பெருசு. முதல்ல பாவத்தை விட்டு வெளியே வருவியா? அல்லேலூயா. ஒரு பாவம் கண்டிப்பா உன் வாழ்க்கையில சாபத்தை கொண்டு வரும். பாவம் இல்லைன்னா சாபம் வராது. பாவத்துக்கு மூல காரணம் அந்த பாவம் முழுவதும் போகணும். போகல அப்படின்னா சாபம் உன்னை பின்தொடரும். ஒருவேளை தெரியும் எனக்கு இப்ப நல்லா ஆயிட்டேன் பாத்தியா, நல்லா இருக்கு. ஆனா இன்னும் சில நாட்களில் பிரச்சனை ஒன்று பின்னாடி வந்துகிட்டு இருக்குது. சொல்லுவாங்கல்ல, புரட்டாசி புறம்பை தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அது வருஷம் வருஷம் புரட்டாசி புறம்பை தான் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அப்ப பிரச்சனை ஒன்று இருக்குது, உனக்காக காத்துக்கிட்டு தான் இருக்குது. நீ எப்போ பாவம் செய்ய ஆரம்பிக்கிறியோ அப்போ அந்த பாவம் பிரச்சனை ஒன்று மோதி அடிக்கும். இதுல இருந்து விடுபடணும்னா இந்த சின்ன பாவம் பெரிய பாவம்னு நினைக்கிறியே, இதையெல்லாம் விட்டுடு. இச்சை இருக்கலாம் விட்டுரு, கீழ்ப்படியாம இருக்கலாம் விட்டுரு, கண்ணின் இச்சை இருக்கலாம் அதை விட்டுரு.
யா உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். யா உன்னை அவருடைய சித்தத்தின்படி நடத்த விரும்புகிறார். அல்லேலூயா. சிறிய பாவம் சின்ன பாவம்னு சொல்லிட்டு நீ உன்னை சாதகப்படுத்தாத. இப்ப சின்ன பாவம் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்குது. இங்க இருக்கிற நிறைய பேருடைய மனசுல, இந்த சத்தத்தை கேட்கிறவங்களுடைய நிறைய பேருடைய மனசுல ஒரு காரியம் இருக்குது, இது சின்ன பாவம் தானே, அப்ப எது பெரிய பாவம்? உடனே சொல்லுவாங்க விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விவகாரம், இதெல்லாம் பெரிய பாவம். உன்னை யார் சொன்னா? எந்த பைபிள்ல சொல்லி இருக்குது? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கா யார்ட்டையாவது? எது பெரிய பாவம் எது சின்ன பாவம்னு எங்க சொல்லி இருக்குது? ஆமென். சரி, அப்ப நான் ஒரு சின்ன பாவத்தை சொல்றேன். என்ன பாவம் தெரியுமா? ரோட்ல போயிட்டு இருக்கிற நேரம் ஒரு ஸ்திரீ அல்லது ஒரு புருஷன் போயிட்டு இருப்பான். இங்கேருந்து ஒரு ஸ்திரீ அல்லது ஒரு புருஷன், அவன் நல்லா இருக்கிறான், அவ என்ன அழகா இருக்கா, பா இவளை போல இருக்கணும் நினைச்சா வைங்களேன், சின்ன பாவம் தானே. ஆமென் இல்லையா? இது சின்ன பாவம் தானே, நினைக்க தானே செஞ்சான். எங்க சின்ன நினைக்க பாவம் செஞ்சான் அவன்? இல்லையே, நினைக்க தானே செஞ்சான். ஏம்மா இப்படி பாக்குற? நினைச்சா பாவமா? இப்படிதானே நினைக்கிறீங்க? எங்க அது என்ன பாவம் தெரியுமா? விபச்சார பாவம். மத்தேயு சுவிசேஷம் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று.
ஆ ஆ ஆமென். புரிஞ்சுதா? அது எவ்வளவு பெரிய பாவம்? இப்போ நினைச்சதே பாவமா? நீ அப்ப செஞ்சதெல்லாம்? அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், என் தேவன் உன்னை எச்சரிக்கிறார். இனி சின்ன பாவம் பெரிய பாவம்னு இல்ல, எல்லாமே பாவம். பாவம் உன்னிடத்தில் இருந்தால் பாவத்திற்கேற்ற தண்டனையை நீ அனுபவித்தே ஆகணும். தண்டனை இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அல்லேலூயா. நான் சிம்சோனை பார்த்தேன். அவன் பாவம் செஞ்சான். பாவம் செஞ்சோன்ட்டு அவங்க அம்மா போய் கேட்குற நேரம் கேட்குறான், அவன் என்ன சொல்ல தெரியுமா? அம்மா கண்ணு நிச்சயில விழுந்துட்டேம்மா, அவளை நான் பார்த்தேன், அதனால கொண்டேன், எனக்கு பிடிச்சிச்சு, அதனால கொண்டேன். முடிவு என்ன தெரியுமா? மரணம். தேவன் அனுமதிக்காத காரியத்தை செய்யாத. உனக்கு என்ன தரணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு அவர் நினைச்சு வச்சிருக்கிறார். அவர் நினைத்த சம்பவம் உனக்கு நடக்கணும்னா நீ அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்துரு. இனி சின்ன பாவம் பெரிய பாவம்னு சொல்லி யாவுடைய சமூகத்தில் போய் நிற்காத. யா சொல்லுகிற காரியம் என்ன? இனி பாவம் செய்யாதே. பாவம் செய்தால், யாசுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போனால் தண்டனை பெருசா இருக்கும்.
இத்தனை வருஷம் இந்த காரியத்துக்குள்ள தேவன் உன்னை நடத்தல. இன்னைக்கு சத்தத்தை விளம்ப பண்ணியிருக்கிறார். இந்த சத்தம் உன்னை எச்சரிச்சுக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. ஆனபடியினால் பெரிய பாவம் சின்ன பாவம் என்று சொல்லி யாவுடைய சமூகத்தை யாவுடைய வார்த்தையை அவமதிக்காதபடிக்கு கீழ்ப்படியாமை என்னும் பாவத்தில் இருந்து, இச்சையாகிய பாவத்தில் இருந்து, ஆசையாகிய பாவத்தில் இருந்து விலகி உன்னை தற்காத்துக்கொள். யா தாமே உன்னோடு கூட இருந்து யாசுவா மேசியாவுடைய இரத்தத்தின் வல்லமையினால் உன்னை இடைகட்டி பாதுகாத்துக் கொள்வார். ஆமென்.